விளக்கெண்ணையில் மாட்டின கொசு மாதிரி தான் இப்போ சிபிஐயில் மாட்டிருக்காங்க. அவங்க என்ன பண்ணுவாங்க, அவங்க டேக் ஓவர் பண்ணிடுவாங்க. டேக் ஓவர் பண்ணிவிட்டு இனி தான் மிரட்டுவாங்க. என்ன சொல்கிற அப்புறம், அதாவது சம்பவம் நடந்த உடனே நீ விசாரிச்சிருக்கணும். இல்லை சிபிஐக்கு போட்ட உடனே நீங்கள் வந்து ஸ்பாட்டுக்கு வந்தீங்க, அந்த ஸ்பாட்டில் கூப்பிட்டு விசாரிச்சுக்கணும். இல்லை தமிழ்நாட்டிலேயோ திருச்சியிலேயோ இருக்கக்கூடிய சிபிஐ ஆஃபீஸில் கூப்பிட்டு நீ விசாரிச்சுக்கணும். இல்லை சென்னையில் அவங்கள தேடி வந்து விசாரிச்சுக்கணும். எதுவுமே இல்லாமல் டெல்லி கூப்பிட்றீங்க அப்படின்னா மிரட்டல் தான். விஜயை கூப்பிட்டு நடந்தது என்னப்பான்னு கேட்டால் கத்தி கதறி ஒன் ஹவரில் எல்லாத்தையும் சொல்லிடுவாப்புல. ஊ வீட்டிலேருந்து கிளம்புனதுலேருந்து ரீச் ஆன வரைக்கும்.
ம்.
ஆனால் மூணு நாள் விசாரணைன்னு போடுவாங்க. அடுத்து இவங்க ஒத்து வரலைன்னா சிபிஐ விசாரணை என்பது வேறு ஸ்டைலில் இருக்கும்.
ம்ஹ்ம்.
வேற வச்சு நார் அடித்து சாவடித்து அப்புறம் ஃபைனலாக ஏதாவது கட்சிக்காரனை விட்டு பேச விடுவாங்க. ஹெச் ராஜா இந்த மாதிரி யாராவது, ஏன் தம்பி பிரச்சனை, பேசாமல் வந்துருங்களேன் கூட்டணிக்கு, நான் சொல்கிறேன் டெல்லியில். ரொம்ப அடம் பிடிச்சா அவனை தூக்கிடுவோன்றேன். அதே மாதிரி விஜய் கூட ஒழுங்காக வந்துட்டேன்னா தப்பிச்ச செலவு காசு தரேன், எல்லாமே பண்ணுறோம் உனக்கு, தனி ஃப்ளைட்டு தனி ஹெலிகாப்டர் எங்கே வேணாலும் போ, சந்தோஷமா இரு.
ம்.
ஆனால் எங்களை எதிர்த்து அரசியல் பண்ணணும்னு நினச்ச உன் மொத்த சீனையும் முடிச்சுடுவோம். விஜய் வந்து பிஜேபியோட அடிமை, பிஜேபியோட கையால், பிஜேபி ஏவி விடப்பட்ட ஒரு ஏவல்.
ஓகே.
அந்த ஏவல் வந்து சில நேரத்தில் அங்கே போகும், இல்லை இங்கே வரும், இல்லை தனியாக நிற்க, எப்படி இருக்கும். இதுதான் இது எப்படி வளர்ச்சி நீங்கள் கேட்டிங்கனாலும் விஜய் வந்து பிஜேபி ஆள், பிஜேபியோட கைகூலி.
ம். ம்.
பிஜேபியை மீறி விஜய் எதுவும் செய்ய முடியாது. விஜய் கூட இருக்கிறவங்க செய்ய முடியாது.
ம்.
விஜய் கூட இருக்கிறவர்கள்லாம் பிஜேபியால் அனுப்பப்பட்டவர். எங்களை பிடிக்காதீங்க, வேணால் புஷியானந்தை பிடிச்சிட்டு போங்கன்னு சிபிஐயில் முதல் அரெஸ்ட்டை போட்டு ஒரு பதினஞ்சு நாள் வைங்க உள்ள, அப்புறம் நம்ம பேசிக்கலாம். இப்படி மாறி மாறி பேச்சுவார்த்தை நடக்கும். கடைசி விஜய் ஒத்துக்கிட்டால் முதல்ல விட்டுருவாங்க, இல்லைன்னா இந்த பேரம் பேசிக்கிட்டே இருப்பாங்க. இந்த வழக்கு வந்து இவங்களுக்கு சாக வரைக்கும் இது சைத்தான் தான்.
ஓ! விஜய் உள்ளிட்ட
அஞ்சு வருஷம் பத்து வருஷம் ஆனாலும் அடுத்த எலெக்ஷனில் கூட்டணி சேர்ந்தாங்க இந்த வழக்கு எடுப்பாங்க.
ETamil News நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் திரு உமாபதி சார். சார் வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
சார், அ கரூர் கூட்ட நெரிசல் மரணம், சிபிஐ விசாரணை ஒரு பக்கம் போய் கொண்டிருந்தது. இடையே அண்மையில ரொம்ப சுணக்கமா இருக்கு. அது என்னதான் அது சிபிஐக்கு போனாலே படுத்து தூங்குவோம் அப்படின்னு சொல்லி பலரும் விமர்சனம் வைப்பாங்க. இப்போது அண்மையாக கிடைத்து கிடைத்திருக்கக்கூடிய ஒரு தகவல் பார்த்தோம் அப்படின்னா, டெல்லி சிபிஐ அலுவலகத்திற்கு விஜய், அதாவது தமிழக வெற்றி கழகத்தினுடைய ஒரு முன்னணி நிர்வாகிகளுக்கு ஆதவ் அர்ஜுனா, புஸ்ஸி ஆனந்த், நிர்மல்குமார் ஆகியோருக்கெல்லாம் வந்து சம்மன் அனுப்பி இருபத்தி ஒன்பதாம் தேதி டெல்லி சிபிஐ அலுவலகத்தில் ஆஜராகணும் அப்படின்னு சொல்லி வந்திருக்கு தகவல்கள். நம்பகத்தகுந்த சோர்சஸ்லாம் சொல்லுது. ஸோ இது என்ன மாதிரியான அடுத்த கட்ட மூவ் சார்?
நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து ஃபஸ்ட் லைன் தொடர்ந்து நீங்கள் பார்த்தீங்கனாலே நீங்கள் நிறையா விஷயத்தை அப்டேட்டாக முன்னாடியே தெரிஞ்சுக்கலாம்.
ம். ஓகே.
சரி, இதை நம்ம என்னைக்கு சிபிஐ வழக்கு போட்டாங்களோ இவங்க போய் வலுவாக சிக்க போகிறான்றது சொன்னோம். அரசியலில் என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கலைஞராக இருந்தாலும் ஜெயலலிதாவாக இருந்தாலும், இது கலைஞர் ஸ்டைல். இது இதை தான் இப்போ அகில இந்திய அளவில் ஃபாலோ பண்ணுறாங்க. கூட்டணிக்குள்ளே இருந்து ஒருத்தன் குடைச்சல் கொடுத்துட்டே இருக்கான்னு வைங்க. கூட்டணி கட்சிகள் இருக்கும், ஒரு ஏழு எட்டு கட்சிகள் இருக்குது.
ம்.
ஆனால் ரொம்ப வீம்பு பண்ணிக்கிட்டு வேணுன்னே குடைச்சல் கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நேரடியாகவும் சொல்ல மாட்டாங்க, ஆனால் கூட்டணியை விட்டு போக மாட்டாங்க, கூட்டணியில் இருப்பாங்க. ஆனால் அரசுக்கு தலைவலி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க சம்மந்தமே இல்லாமல் அப்படின்ற மாதிரியான நபர்கள் இருப்பாங்க. பெரிய கட்சிகளும் இருக்குது, தலைவர்கள் இருக்குது. இவர்கள் மேலே ஃபுல்லாகவே பிற்காலத்தில் இவங்க ஜெயிலுக்கு போய் இவங்க வாழ்க்கையை அழிஞ்சு போனதுக்கு காரணம் என்னவாக இருக்குன்னா, எப்பயோ கலைஞர் போட்ட எஃப்ஐஆர்,
ஓ!
திமுக போட்ட எஃப்ஐஆர்.
ஆட்சியில போடப்பட்ட எஃப்ஐஆர்.
அம்மையார் ஜெயலலிதா போய் கடைசியில் அவர் முடிந்து போனதுக்கு, பாஜக அவருடைய ஆட்டையை முடித்ததற்கு காரணம் என்னென்னா, திமுக பீரியடில் போடப்பட்ட ஊழல் வழக்கு, அன்பழகனார் போட்ட வழக்கு.
ம்.
அதுக்கப்புறம் அன்பழகனார் பேரை சொல்ல மாட்டாங்க, அப்புறம் அவன் இழுத்து கொண்டு போயிடுவான். சுப்பிரமணிய சாமி ஒரு பக்கம் இழுத்து கொண்டு போய் போய் அதுக்கப்புறம் அப்படியே போய் கடைசியில் வந்து அம்மையார் என்ன ஆனாங்கன்னு உங்களுக்கு தெரியும்.
ம், ம்.
ஸோ இந்த மாதிரி அதே மாதிரி கிருஷ்ணசாமின்னு ஒரு தலைவர் இருந்தார். தெரியுமா உங்களுக்கு?
ம். புதிய தமிழகம் கட்சி.
இப்போ ஒரு ஊர ஓரத்தில் புதிய தமிழகம் கட்சி தெரிஞ்சிருக்கு.
எஸ்.
ஏன்னா நீங்கள் ஆங்கராக இருக்கிறதுனால படிச்சிருப்பீங்க, பொதுமக்களுக்கு தெரியாது.
ம்.
அதனால்
ம், ம், ம். தென் தமிழகத்தில ஒரு படிச்ச மாணவர். <chuckles>
ஆமாம், தென் தமிழகத்தில் பரிச்சயமானவர்லாம் கிடையாது.
ஆ குறிப்பா அ திருநெல்வேலி.
திருநெல்வேலியில் அந்த பக்கம் நான் கேட்டால் தெரியும், போனால் போஸ்டர் பேனர் ஒட்டியிருக்கும்.
ஆ. ம்.
அந்த நபர் என்ன பண்ணாருன்னா, மாஞ்சோலை விஷயத்தில் இதே மாதிரி குடைச்சல் கொடுத்துட்டே இருந்தோன்னே வழக்கை போட்டு விட்டாங்க.
ம். ஓ!
அதுக்கப்புறம் ஜெயலலிதா அந்த வழக்கை கையில் எடுத்து அவரை இங்கேயும் அங்கேயும் அலைய விட்டு நாரடிச்சு விடுச்சு. வால்பாறையில் ஒரு வழக்கு, கோத்தகிரியில் ஒரு வழக்கு, இங்கே ஒரு வழக்கு, அடுத்தடுத்து வாய்தா போடுவாங்க. இன்றைக்கி காலைல இங்கே மலை மலையாக ஏறியே அவர் அரசியல் விட்டு விலகிற நிலைமைக்கெல்லாம் போயிட்டார் ஒரு காலகட்டத்தில்.
ஓஹோ!
இதான் நடக்கும். இந்த ஸ்டைலில் தான் இவங்க என்ன பண்ணாங்க, கூதரத்தனமாக போய் சிபிஐ இவங்க விளாட்டா திமுக எதிர்ப்புன்றதுனாலையும் திமுகவிலேருந்து இப்போ ஆட்சியில் இருக்கனாலையும் போலீஸ் வழக்கு போட்டு நம்மளை உள்ளே வச்சிருமோ அப்படின்ற பயத்தில் சிபிஐ சிபிஐன்னு அலறினாங்க. ரைட்டா? ஸோ வந்து என்ன பண்ணாங்கன்னா, சுந்தர் சி படத்தில் ஒரு காமெடி வரும்.
ம்.
கவுண்டமணிக்கு பெரிய மூக்கா வச்சு ரம்பாவை லவ் பண்ணுவான். அப்போ என்னென்னா, திடீர்னு அவளை இது பண்ண முடியாது, தனியாக வர்ற ரம்பா கவுண்டமணியை வச்சு ரவுடி மாதிரி மிரட்ட விட்டோன்னே அவள் வந்து இவர் தனியாக வந்துட்டு இருக்கவர், இவர் தனியாக போவார் கார்த்திக்.
ம்ஹ்ம்.
போனோடனே ஒரு பெண்ணை வந்து ஒரு தீ தீவிரமாக இருக்குது, தீவிரவாதி மிரட்டுறான்ற மாதிரி அவனை அடித்து போட்டு இப்போ மேலே ஒரு இம்ப்ரெஷன் வரும் அப்படின்ற மாதிரி ஒரு சீன் வச்சுருப்பாங்க. இது படத்துலலாம் வச்சுருப்பாங்க. ஆனால் இந்த கூமுட்டைங்களுக்கு சினிமாலே நாரி போன சீன் அது.
ம்ஹ்ம், ம்.
அந்த மாதிரி இங்கேருந்து விரட்ட விட்டு ஆ திமுக காரன் பிடிச்சி உள்ளே போட்டுருவான் அப்படி இப்படின்னு சொல்லி அவங்க டேக் ஓவர் பண்ணிடுவாங்க. டேக் ஓவர் பண்ணால் ரொம்ப வாழ்க்கை நாசம்தான்.
ஓ!
புரியுதா?
ஓகே.
இந்த மாதிரி தான் இப்போ வந்து இவங்களை அவங்க டேக் ஓவர் பண்ணிட்டாங்க. இவங்களே கத்த வச்சு எப்படி வந்து கொசு வந்து போய் இந்த விளக்கெண்ணெயில் மாட்டிக்கிறோம், வெளிச்சமாக இருக்குது அங்கே போகலாம், சும்மா உட்காந்துருந்துச்சுன்னா அது பாட்டுக்கு நாலு நாள் ரத்தத்தை குடிச்சிட்டு வாழ்ந்துக்கிட்டு இருக்கும்.
ம். ம், ம்.
திடீர்னு வெளிச்சம் டியூப்லைட் ஆறு மணிக்கு போட்ட உடனே டீ கடைக்கு நோக்கி பறக்கும், டியூப்லைட் எரியுதுன்னு. அங்கே பார்த்தா விளக்கெண்ணெய் பேப்பரில் தடவி ஒட்டியிருப்பேன், அதில் போய் ஒட்டிக்கிறோம் சக்குன்னு, பறக்க முடியாது, அதனால் செத்துரும் அப்படியே.
ம். ம். ம்.
ஸோ அந்த மாதிரி தான் இவங்க விளக்கெண்ணெயில் மாட்டின கொசு மாதிரி தான் இப்போ சிபிஐயில் மாட்டிருக்காங்க. அவங்க ஏற்கனவே அந்த விளக்கெண்ணெயை தடவி தொங்க விட்டுட்டு கொசுவை கூப்பிட்டாங்க, கொசு போய் அங்கே ஒட்டிக்கிச்சு. அவங்க என்ன பண்ணுவாங்க, அவங்க டேக் ஓவர் பண்ணிடுவாங்க. இவங்களை டேக் ஓவர் பண்ணிவிட்டு இனி தான் மிரட்டுவாங்க. என்ன சொல்கிற அப்புறம், அதாவது சம்பவம் நடந்த உடனே நீ விசாரிச்சிருக்கணும், இல்லை சிபிஐ போட்ட உடனே நீங்கள் வந்து ஸ்பாட்டுக்கு வந்தீங்க, அந்த ஸ்பாட்டில் கூப்பிட்டு விசாரிச்சுக்கணும், இல்லை தமிழ்நாட்டிலேயோ திருச்சியிலேயோ இருக்கக்கூடிய சிபிஐ ஆஃபீஸில் கூப்பிட்டு நீ விசாரிச்சிருக்கணும், இல்லை சென்னையில் அவங்கள தேடி வந்து விசாரிச்சிருக்கணும். எதுவுமே இல்லாமல் டெல்லி கூப்பிட்றீங்க அப்படின்னா மிரட்டல் தான்.
ஓ! அப்பட்டமான மிரட்டல் தான்.
நாலு பேரும் கூப்பிட்டு பேசுவாங்க.
ஓ!
பேசிட்டு அப்புறம் அந்த விஜய் என்னைக்கு எங்கே இருக்கார்? இருக்கார் சார். சரி சரி விஜயை கூப்பிட்டுமா, கூப்பிட்டு ஒரு மூணு நாள் இன்ட்ராகேஷன் வச்சுக்குவோம். புரியுதா? விஜயை கூப்பிட்டு நடந்தது என்னப்பான்னு கேட்டால் கத்தி கதறி ஒன் ஹவரில் எல்லாத்தையும் சொல்லிடுவாப்புல, ஊர் வீட்டிலேருந்து கிளம்புனதுலேருந்து ரீச் ஆன வரைக்கும்.
ம்.
ஆனால் மூணு நாள் விசாரணைன்னு போடுவாங்க. அடுத்து இவங்க ஒத்து வரலைன்னா அடி போடுவாங்க.
ஓ!
அப்புறம் வந்து தண்ணி கொடுக்காம உட்கார வச்சுருவாங்க. சிபிஐ விசாரணைன்றது வேறு ஸ்டைலில் இருக்கும்.
ம்ஹ்ம்.
உட்கார வச்சு நார் அடித்து சாவடித்து அப்புறம் ஃபைனலாக ஏதாவது கட்சிக்காரனை விட்டு பேச விடுவாங்க. ஹெச் ராஜா இந்த மாதிரி ஆளை விட்டு, ஏன் தம்பி பிரச்சனை, பேசாமல் வந்துருங்களேன் கூட்டணிக்கு, நான் சொல்கிறேன் டெல்லியில் சரி பண்ணிடலாம், அவங்கள ஒன்றும் பண்ண மாட்டாங்க, தொட மாட்டாங்க அப்படின்றத நம்ம ஏற்கனவே போட்டிருக்கோம்.
ம். ம், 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 ம்.
என்ன நடக்க போகுது இந்த சிபிஐனால், நீ எங்கே போய் விளக்கெண்ணையில் சிக்கியிருக்காங்க அப்படின்றது அது இப்போ நடக்குது.
அதாவது அந்த கூட்ட நெரிசல் மரணத்திற்கு மறுநாளே வலதுசாரி ஒருத்தர் சொன்னாரு. இந்த மாரி அ அவருக்கு வந்து எ என்டிஏ கூட்டணிக்கு வர்றது தான் ஒரே தீர்வுன்னாரு. தேசிய செயலாளர் பிஜேபி தேசிய ஆ ஆசீர்வாதம் ஆச்சாரியார் என்ன சொன்னாருன்னா, அவர் என்டிஏ கூட்டணி வர்றது தான் ஒரே தீர்வு அப்படின்னு அவரு சொன்னதுக்கு அப்புறம்
அதை தான் நீ எத்தனை கொலை வேணாலும் பண்ணிடு, எங்கிட்ட வந்தால் காப்பாற்றிடுவோம் அப்படின்றதான் அந்த அவங்க பூரா அந்த கைக்கூலி ஆட்கள்லாம் சொன்னது.
ம். ம். ம்.
அதுலேயே வந்து தெரிஞ்சுக்கணும் நீங்கள்.
ம்ஹ்ம்.
அப்போ கூப்பிட்றான் அப்படிங்கும்போது அவன் ஆளை வச்சு மாட்ட போகிறான்னு இவங்க தெளிவாக இருந்திருக்கணும். சரி, போலீஸ் விசாரணை, ஒரு சம்பவம் நடந்துச்சு, நீ காரணம் இல்லைல்ல, போலீஸ் விசாரிச்சுட்டு போதும், உனக்கு என்ன, நீ தவறு செய்யலைல்ல, அப்போ நீ வழியாக போய் மாட்டிட்டேன்னு அர்த்தம்.
ஓகே. ம், ம், ம்.
இப்போ சிக்கிட்டாங்க. இந்த வழக்கு வந்து இவங்களுக்கு சாக வரைக்கும் இது சைத்தான் தான்.
ஓ! விஜய் அவர்களுடைய
அஞ்சு வருஷம் பத்து வருஷம் ஆனாலும் அடுத்த எலெக்ஷனில் கூட்டணி சேர்னாங்க அந்த வழக்கு எடுப்பாங்க.
ம்ஹ்ம்.
ஏற்கனவே முப்பத்தஞ்சு வருஷம் கழிச்சுலாம் வழக்கு எடுத்திருக்காங்க.
ஓ!
செத்து போன நேரம் எழுபது வருஷம் கழிச்சுலாம் பேசிகிட்டு இருக்காங்க இல்லை.
ஆமா, ஆமா.
அதுக்கப்புறம் பழைய காலத்தில் வந்து என்ன இந்த இடத்துல பள்ளிவாசல் இருந்துச்சுமா, இந்த இடத்துல ராமர் பிறந்தாருன்னுவாங்கல்ல, அந்த மாதிரி அவங்க அண்ணா ஐம்பது வருஷம் விஜய் உயிரோடு இருக்கிற வரைக்கும் விஜய்க்கு ஆபத்து தான் அந்த வழக்கு. புரியுது?
எப்போ லைஃப் லாங் இது தலைவலி, சுகர் பேஷண்ட் மாதிரி ஆகிட்டாப்புல.
அப்ப லைஃப் லாங் தலைவலியா இருக்கு.
இப்போ மாத்திரை போட்டே ஆகணும்.
ஓஹோ! ஓஹோ! அந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு சம்பவத்துல சிக்கிக்கிட்டாரு.
இதில் போய் சிக்கிட்டாங்க. அடுத்த எலெக்ஷன்லேயும் கூப்பிடுவாங்க.
ஓகே.
சரத்பவார் மருமகனை கூப்பிட்டு போனாங்க இல்லை மகனை, அந்த மாதிரி ஏற்கனவே நீ ஏதோ ஊழல் பண்ணிக்க இரநூறு கோடி வழக்கு இருக்குது, என்ன பண்ணுறேன்னே அவன் போய் காலில் விழுந்துட்டான் பாருங்க.
ம், ம். ம்.
விழுந்து மினிஸ்டர் தர்றோம் வந்துரு, சும்மா அடம் பிடிச்சா அவனை தூக்கிடுவோன்றேன். அதே மாதிரி விஜய் கூட ஒழுங்காக வந்துட்டேன்னா தப்பிச்ச செலவு காசு தரோம், எல்லாமே பண்ணுறோம் உனக்கு, தனி ஃப்ளைட்டு தனி ஹெலிகாப்டர் எங்கே வேணாலும் போ, சந்தோஷமா இரு.
ம்.
ஆனால் எங்களை எதிர்த்து அரசியல் பண்ணணும்னு நினச்ச உன் மொத்த சீனையும் முடிச்சிருவோம்.
சென்னையிலேயும் சிபிஐ அலுவலகம் இருக்கு. கரூர்லயும் அந்த சம்பவம் நடந்த இடத்துலயும் கரூர்ல சிபிஐ அலுவலகம் இருக்கு. அங்கேயே வச்சு நாங்க விஜய் விசாரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லி பல ஆங்கில ஊடகங்கள்லாம் வந்து தகவல் சொன்னாங்க. இப்போ டெல்லிக்கு
அது எப்படின்னா இப்போ டெல்லிக்கு கூப்பிட்டுருக்காங்க, அவ்வளோதான்.
ம்.
கடைசி இருபத்தொம்போதாம் தேதி முத நாள் கூட மாற்றுவாங்க, இல்லை இல்லை டெல்லிக்கு வர வேணாம் கரூருக்கு வந்தால் போதும்.
ம்.
அது எதுக்கு மாற்றுவாங்கன்னா, எதுக்கு விஜய் வந்து அடங்கணும், அப்படி இப்படின்னு துள்ளுனா டெல்லி தான்,
ஓகே. ஓ!
புரியுதா?
ஓகே.
இல்லைன்னா இல்லை ஐயா நான் வரேன் இப்போதைக்கு என்னை விட்டுருக்கு இந்த எலெக்ஷனில் நான் பார்த்துக்குவோம் அப்படின்னா சரி கரூரில் விசாரிங்க,
ம்.
புரியுதா அப்படின்வாங்க.
ஓகே.
பிரைம் அக்யூஸ்டை விட்டுட்டு மீதி மூணு பேரை விசாரிச்சார். இந்த இப்போ சம்பவத்தில் பிரைம் அக்யூஸ்டை ஆதவ் அர்ஜுனாவும் விஜய் தான்.
ம். எஃப்ஐஆர்ல வந்து விஜய் பேரும் இல்ல, ஆதவ் அர்ஜுனா பேரும் இல்ல.
அது Tamil Nadu அரசு போட்டது எஃப்ஐஆர்.
ஃபர்ஸ்ட் ஏ ஒன் ம். இல்ல அதே எஃப்ஐஆர் தான் சேம் ஆஸ் சிபிஐயும் போட்டோம்.
சரி இல்லை அப்போ அவன் போட்டுக்கணும்ல, ஏன் சேர்க்கலை?
ம்.
தமிழ்நாடு அரசே இவங்க ரெண்டு பேரையும் பாவம்னு சொல்லி விட்டுச்சு, புரியுதா அவனுக்கு? ஆனால் இவங்க போய் அங்கே வலையில் சிக்கிட்டாங்க, விளக்கெண்ணையில்.
ம்ஹ்ம். ம், ம், ம்.
என்ன பண்ணுவீங்க?
இப்ப டெல்லியில இப்ப நீங்க சொன்னது போல இப்ப கூப்பிடுறாங்கன்னாலே அதுல செக் வைக்கிறாங்க விஜய்க்கு அப்படின்னு சொல்றீங்க. இதுல பலரும் அரசியல் நோக்கர்கள் என்ன சொல்றாங்கன்னா, நிச்சயமா இதுல வந்து அ கூட்டணி நெருக்கடிகள் வழங்க குடுக்கப்படும். விஜய் அவர்கள் நிச்சயமாக வந்து இந்த முறை அவர் வந்து தனிச்சு நிக் நின்னா எப்படி வந்து திமுகவோட சிறுபான்மையினர் வாக்குகள் பிரிக்கணும் அப்படிங்கிற ஒரு ஸ்ட்ராட்டஜி, அல்லது பாஜகவுடன் நேரடியான ஒரு கூட்டணியை வைத்து இந்த வ- வாக்கு சதவீதம் டிஃபரன்ஸ் டிஃபரன்ஸ் டிஎம்கே வர்சஸ் இந்த ஏடிஎம்கே அலையன்ஸ் அந்த டிஃபரன்ஸை வந்து குறைக்கிறதுக்கு தமிழக வெற்றி கழகம் வந்துச்சுன்னா இன்னும் ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு அலையன்ஸா இங்க ஒரு ஃபார்ம் ஆகும் அப்படிங்கிற ஒரு கணக்கு இருக்கு. ஸோ அந்த கணக்குப்படி இந்த ஒரு டெல்லியுடைய அந்த விசாரணை இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்களா?
விஜய் வந்து பிஜேபியோட அடிமை, பிஜேபியோட கையால், பிஜேபி ஏவி விடப்பட்ட ஒரு ஏவல் இதுதான்.
ஓகே.
அந்த ஏவல் வந்து சில நேரத்தில் அங்கே போகும், இல்லை இங்கே வரும், இல்லை தனியாக நிற்க அப்படியே இருக்கும்.
ஓ!
இதுதான். இது எப்படி வளர்ச்சி நீங்கள் கேட்டிங்கனாலும் விஜய் வந்து பிஜேபி ஆள், பிஜேபியோட கைகூலி.
ம். ம்.
பிஜேபியை மீறி விஜய் எதுவும் செய்ய முடியாது, விஜய் கூட இருக்கிறவங்களும் செய்ய முடியாது.
ம்.
விஜய் கூட இருக்கிறவர்கள்லாம் பிஜேபியால் அனுப்பப்பட்டவங்க.
இந்த சென்ட்ரல் கவர்மெண்ட் ஆஃபீஸர்லாம் இம்மீடியட்டாக ரிலீவ் பண்ணுறான். வேறு ஆள் வரேன்னு சொன்னால் மாதக்கணக்கில் இழுப்பாங்க. ஆனால் காங்கிரஸில் போய் சேர போனால் மாதக்கணக்கில் வருஷக்கணக்கில் இழுப்பாங்க. உடனே ஒரே வாரத்தில் ரிலீவ் பண்ணுறாங்க அப்படின்னாலே அவங்களே ஆளை செலக்ட் பண்ணி அனுப்புகிறான்னு அர்த்தம்.
ஓ!
அதனால் விஜய் வந்து எப்படியா இருந்தாலும் அது பாஜக அடிமை தான்.
ம். இப்போ இப்போ வரைக்கும் விஜய வந்து விட்டு பிடிக்கிறாங்களா? அந்த சார்ஜ் ஷீட் இன்னும் போட வேண்டிய நேரம் வந்துருச்சு. இந்த இருபத்தி ஏழு ம்.
ஆமாம், பேரம் அப்படி தானே நடக்கும். பேரம் எப்படி உடனே வாங்க வாங்கிங்கன்னா சொல்லுவாங்க.
ம்.
கொஞ்சம் கொஞ்சமாக தான் பேரம் பேசுவாங்க. நான் தம்பி அப்புறம் சொல்லுங்கள், சேட்டு கடையெல்லாம் போனாங்க, ரெண்டு சட்டையாக எடுத்தீங்கன்னா ஒரு சட்டை நானூறுரூவா தாங்க.
ம். <laughs>
ஐநூறு பீஸாக எடுத்தீங்கன்னா இரநூத்தம்பது ரூபாய்க்கு போடலாம். இல்லைங்க சாம்பிள் தாங்க கொடுங்க. நாங்கள் சாம்பிள்லாம் கிடையாதுங்க. சரி நூற்றம்பது பீஸ் எடுக்கிறீங்களா, முந்நூறுரூவா போட்டு தரேன் அப்படின்னு. இல்லைங்க ஒரு எழுபத்தஞ்சு எழுபத்தஞ்சுனா நான் ஒன்றா ஒரு பத்து ரூபா குறைக்கலாங்க பீஸுக்கு.
ம்.
இதுதானே பேரம் பேசுவாங்க.
ம்.
நான் ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், பார்த்துருக்கீங்களா நீங்கள்?
நிச்சயமா. இப்ப ஒரு வியா வியாபாரத்துல ம்.
அந்த மாதிரி இப்போ பேரம் தான் இப்போ நடக்குது.
ஓகே.
டெல்லிக்கு வர்றியா, சின்ன வீடாக வரட்டுமா பெரிய வீடாக வரட்டுமா அப்படின்னு பாட்டு இருக்கு தெரியுமா உங்களுக்கு?
ம், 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 ம்.
அதே தான் இது. சின்ன வீடாக வராரா இல்லை பெரிய வீடாக வராரான்றது இந்த பேரத்தில் தான் முடிவாகும். இப்போ சின்ன இந்த நாலு பேரை கூப்பிட்டு ம மிரட்டுறதுல அண்ணன் என்ன சொல்கிறாருன்னு கேட்பாங்க.
தொண்ணூ
இல்லைங்க வேணால் ஆதவர்ஜுனா வேணால் வச்சுக்கோங்க, பிடிச்சி போட்டுக்குங்க இந்த டைமுக்கு அப்படின்னு ஆதவர்ஜுனா அலறி அடிச்சு ஒரு பேமெண்ட்டை கொடுத்து, ஐயா என்னைய பிடிக்காதீங்க, இந்த ஆளை பிடிச்சிட்டு போங்க, ஐயா எங்களை பிடிக்காதீங்க, வேணால் புஷியானந்தை பிடிச்சிட்டு போங்கன்னு சிபிஐயில் முதல் அரெஸ்ட்டை போட்டு ஒரு பதினஞ்சு நாள் வைங்க உள்ள, அப்புறம் நம்ம பேசிக்கலாம். இப்படி மாறி மாறி பேச்சுவார்த்தை நடக்கும்.
ஓஹோ!
கடைசி விஜய் ஒத்துக்கிட்டால் முதல்ல விட்டுருவாங்க, இல்லைன்னா இந்த பேரம் பேசிக்கிட்டே இருப்பாங்க எலெக்ஷன் வரைக்கும்.
அநேகமாக வரக்கூடிய இருபத்தி ஏழாம் தேதியோடு அந்த கரூர் ஸ்டாம்பீட் நடந்து தொண்ணூறு நாட்கள் ஆயிடுச்சு. சார்ஜ் ஷீட் போடணும் தொண்ணூறு நாள்ல. இருபத்தி ஏழாம் தேதி அவங்க போடுற மாரி நமக்கு எந்த ஒரு இதுவும் வரல. அ மேபி எக்ஸ்டென்ஷன் கேட்கலாம் நீதிமன்றத்துல.
இப்போ தானே மூணு மாதம் ஆயிருக்கு, முப்பது வருஷம் இழுத்த வழக்கெல்லாம் இருக்குது.
ம்.
இனி அடுத்த எலெக்ஷன் இருக்குது, அதுக்கு அடுத்த எலெக்ஷன் இருக்குது, எப்போ வேணாலும் போடுவாங்க.
ம்.
சார்ஜ் ஷீட் போடணும்.
ஸோ எக்ஸ்டென்ஷன் கேட்கும் கேட்கும் பட்சத்துல வந்து, இப்ப அதுக்கு இடையில தான் அந்த டெல்லிக்கும் வர வச்சிருக்காங்க அப்படின்னா, சார்ஜ் ஷீட்ல இவர்களுடைய பெயரெல்லாம் வந்து ஏதேனும் வந்து சேர்ப்பதற்கு, விஜயினுடைய பெயரை சேர்ப்பதற்கு, Tamilaga Vettri Kazhagam.
அதை தான் சொல்கிறேன், பேரம் பேசுது அதான் சொல்கிறேன்ல, நானூறுரூவா சொல்கிறான் அவன் சட்டை, ஒரு சட்டை ஐநூறு பீஸாக எடுத்தீங்கன்னா இரநூத்தம்பது ரூபாய்க்கு தருவான்.
ம். ம், ம், ம்.
நூற்றம்பது பீஸாக எடுத்தீங்கன்னா முந்நூற்றம்பது ரூபா சொல்லுவான். நூறு பீஸாக எடுத்தீங்கன்னா நானூறுரூவா சொல்லுவான்.
ஓகே.
அந்த பேரை இனிமேல் தானே படி, இப்போ தானே கூப்பிட்ருக்காங்க இருபத்தொம்பதாம் தேதிக்கு.
ம்.
இப்போ இந்த ஏஜென்ட்டெல்லாம் போவாங்க நாலு பேரும், யார் ஜெயிலுக்கு போகிறீங்க முதல்ல, இல்லை எப்படி என்ன பண்ணுறீங்க, உன் தலைவன் என்ன சொல்கிறான் என்னன்னு கேட்பாங்க.
இல்லைங்க நாங்கள் தன்னிச்சையாக ரைட் அப்படியா சரி தம்பி இவர் ஒருத்தர் மட்டும் உட்கார வச்சுட்டு போங்க, மூணு பேரும் போயிட்டு வாங்க, பேசி பேசிட்டு வாங்க.
ம். இதுல இன்னொரு நெருக்கடி குடுக்குறாரு அவரு பாஜக கூட்டணிக்கு. டிடிவி தினகரன், ஓ பன்னீர்செல்வம் ஆகியோர் அங்க தான் வந்து எப்படியாவது வரவழைக்கணும்னு சொல்லி அண்ணாமலை போன்றவர்கள வச்சு அமித்ஷா ஒரு பக்கம் பேசிட்டு இருக்காரு. இப்படிலாம் ஒரு டாக் இருக்கு. இந்த உத்தேச பட்டியல் கூட கசிய விட்டிருந்தாங்க. எங்க கூட இருந்தா வரணும். அப்பதான் கொஞ்சம் எங்களுக்கு
கசியை விடலைங்க, பேப்பர் எழுதி கொடுத்து தான் குப்பையில் போட்டு போயிட்டான் ஏர்போர்ட் பக்கத்தில்.
ம்.
அதை ஒரு ரிப்போர்ட்டர் பொறுக்கி பார்த்துருக்கான், என்னடா ஏதோ இப்போ கார்லேருந்து விழுகுதுன்னு பார்த்தா உனக்கு இருபத்தி மூணு எனக்கு முப்பத்தி நாலுன்னு சொல்லி எதை எழுதி வச்சுருக்காங்க தமிழில்.
ம், ம். ஆமா, ஆமா.
அதுதான் இல்லையா, அவங்க கசியை விடலை, குப்பையில் கடந்த பேப்பர் எடுத்து இப்போ நியூஸ் போட்டு விட்டாங்க எல்லாரும்.
ம், ம். ம். சோ செங்கோட்டையன் என்ன சொல்றாரு? டிடிவி தினகரன், பன்னீர்செல்வம் இருவரும் எங்க கூட பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காங்க அப்படின்னு அவரு சொல்றாரு. இப்போ டி ஏடிஎம்கே கூட்டணி அந்த வரவுகள் குறைந்தபட்சம் இவங்க வந்தாவது கொஞ்சம் ஓட் ஷேர் கிடைக்கும் கொஞ்சம் அப்படின்னு அவங்க எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. அதையும் இவரு வந்து அ தன்வசப்படுத்தலான்ற ஒரு முயற்சியில ஈடுபட்டுட்டு இருக்காரு. இதுவும் கொஞ்சம் இம்சை குடுக்குற மாதிரி தானே பாஜக.
டி நகர் போயிருக்கீங்களா? போயிருப்பீங்கல்ல, எப்படி துணி எடுக்க போய் ஏதாவது ஒரு சூழ்நிலை போயிருக்கலாம் நீங்கள்.
ம், ம், ம்.
சரவணா ஸ்டோர் இருக்கும், அது கீழே பூரா ஜாக்கெட் பிட்டு கடையாக இருக்கும்.
ம்.
இவன் சரவணா ஸ்டோருக்கு தான் போகிறான்னு தெரிஞ்சு அவன் கூப்பிடுவான், அக்கா வாங்க, எல்லா கலரும் இருக்கா அக்கா, ரொம்ப கம்மி தான், மீட்ரு பத்து ரூபா தாங்க்கா, வாங்க கொஞ்சம் கடையில் பார்த்துட்டு போங்கக்கான்னு.
<laughs> ம். ம்.
இவன் வச்சுருக்க பத்துக்கு பத்து கடை.
ம்.
சரவணா ஸ்டோரு அதை விட நூறு மடங்கு பெருசு. அங்கே தான் போவாங்க, சீப் ரேட்டும் கம்மி. இருந்தாலும் அவங்க கூப்பிட்றது இல்லையா ரோட்டில் இருக்கவன். அதே மாதிரி இப்போ ஹைவேஸில் போனீங்கன்னா கொடி காட்டி விசில் அடிப்பான், வாங்க வாங்க சாப்பிடன்னு. அது அவர்களுடைய கடமை. சாப்பிட்ற சாப்பிட ஆயிரம் கார் போகும், அஞ்சு கார் நின்னா போதும்ல.
ம்.
அப்படிதான் அந்த மாதிரி தான் இது. எல்லா தொழில்லையும் அப்படி தான் இருக்கும், அரசியல்லையும் அப்படி தான் இருக்கும். ஏன்னா செங்கோட்டையா அங்கிட்டு போகிறவங்க இங்கிட்டு வாங்கன்னு கூப்பிட்றாரு, அவ்வளோ கொடியாச்சு விசில் அடிக்கிறார், வாங்க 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 சாப்பிட்டு போங்க. வந்து வந்தாங்கன்னா உண்டு, வரலைன்னா நஷ்டம் உண்டு.
சோ உங்க ஊடகங்கள்லயும் சரி, பல ஊடகங்கள்லயும் நீங்க அத அந்த கரூர் ஸ்டாம்பீட் சம்பந்தமாக சொல்லிட்டு வர்றீங்க. இறுதியான ஒரே ஒரு கேள்வியாக, ஜனவரி இப்போ நெருங்கிடுச்சு. அடுத்த ஆண்டு இப்போ தேர்தலும் வர இருக்கு. இப்போ அடுத்தடுத்து தமிழக வெற்றி கழகம் என்னென்னவெல்லாம் நெருக்கடி சந்திக்க நேரிடும், பிரச்சாரத்துக்கு போணும், அ மக்களை சந்திக்கணும், அடுத்தபடியா கேண்டிடேட்ஸ் அனௌன்ஸ் பண்ணணும். இவ்வளோ ப்ராசஸ்லாம் நிறைய ப்ராசஸ் இருக்கு. மூன்று மாதத்துக்குள்ள எல்லாம் பண்ணி முடிக்கணும்.
பண்ணுவாங்க. அது செங்கோட்டையன் இருக்காருல்ல, பண்ணுவார்.
எல்லாம். ம்.
இதில் செலக்ட் பண்ணுறாங்கல்ல, அந்த ஒரு படத்தில் கூட சொல்லுவாங்க, உன் பேர் என்ன கருங்காலி, நாளையிலேருந்து நீ கங்குலி அப்படின்னு செலக்ட் பண்ணேன்.
<laughs>
உன் பேர் என்ன டேவிட், நாளையிலேருந்து நீ டிராவிட், இன்னையிலேருந்து நீ டிராவிட், அவனை கூப்பிட்டு போகிறாங்க.
ம்.
சாணி பொறுக்கிறவன் போகிறவன், குச்சி அடிக்கிறவன், இப்போ இது பண்ணுறவன் எல்லாத்தையும் கூப்பிட்டு போய் ஒரு டீம் ரெடி பண்ணுவாங்க தெரியுமா?
ம், ம்.
கிரிக்கெட் டீம் ரெடி பண்ணி மேட்ச் ஆடுவாங்க வடிவேல் தலைமையில்.
ம்.
ஸோ அந்த மாதிரி தான் ரெடி பண்ணிடுவாங்க.
எலெக்ஷனுக்குள்ளே.
இது இந்த நெருக்கடிகளும் தாங்கி ஏதாவது சம்திங் பண்ணிருவாங்கன்றீங்க. மேனேஜ் பண்ணிருவாங்கன்றீங்க.
ஆ பண்ணிடுவாங்க. பண்ணி எல்லாத்தையும் இந்த டேவிடை கூட்டு போய் டிராவிடு அவனை கூட்டு கங்குலின்னு சொல்லி கொண்டு இறக்கி நிறுத்திடுவாங்க.
ம். ம்.
டீம் பதினோரு பேர் ரெடி பண்ணிடுவாங்க. ரெடி பண்ணி அதுக்கப்புறம் விளாடுறது என்னன்றது எலெக்ஷன் டைமில் தான் தெரியும்.
நிச்சயமா சார். அ டெல்லிக்கு அழைத்திருப்பதாக நம்பகமான பல ஊடகங்களில் தகவல்கள் தெரிவிக்கின்றன. தமிழக வெற்றி கழகத்தை சார்ந்த முன்னணி நிர்வாகிகளை டெல்லி சிபிஐ அலுவலகத்திற்கு ஆஜராகும்படி கூறியிருக்கிறார்கள். அது சம்பந்தமான பின்னணி அரசியல வந்து எங்க நேயர்களுக்கு ரொம்ப தெளிவாக விளக்குனீங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.